எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty போஸ்ட் மார்க்கெட் பற்றி பார்த்துருவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி எஸ்டர்டே க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand four hundred near வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. இன்றைக்கி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகுது. அப்படி ஓப்பன் ஆகும்போது எஸ்டர்டே நமக்கு வந்து ப்ரீமியம் எவ்வளோ இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ எஸ்டர்டே ப்ரீமியம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு as per yesterday close base பண்ணி நமக்கு வந்து ப்ரீமியம் எவ்வளோ இருந்ததுன்னா, அதாவது இந்தி மணியோட பிஇபி லெவல் நியர் வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி எயிட் பக்கம் இருந்தது. ஓகேங்களா? ஸோ நமக்கு ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ல எவ்வளோ கரைஞ்சிருக்குது அப்படின்னா டூ சிக்ஸ்டி சிக்ஸ் கிட்ட வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது அது கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ரொம்ப அப்படியே டீக் ஆகி டீக் ஆகிட்டு நமக்கு டூ ஃபிஃப்டி நியர் வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ டூ ஃபிஃப்டிக்கு குறைஞ்சிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு மேலே, ஓகே, எக்ஸாக்டாக வந்து ஒரு மணிக்கு மேலே பட் ஏதோ ஒரு இஷ்யூ இஷ்யூ வந்து நடந்திருக்குது. ஸோ அந்த இஷ்யூனால சடனாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியான ஐவி திடீர்னு பார்த்தீங்கன்னா ச இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதாவது ஐவி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மார்க்கெட் வந்து நல்லா ஏறி இறங்குனா தான் நமக்கு வந்து ஐவியை வந்து கூட்டணும் அப்படின்னு கிடையாது. நமக்கு நின்ன இடத்துல இருந்தே ஒரே இடத்துல இருந்தே ஐவியை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணால் போதும், ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். உங்களுக்கு அதுக்கு ஒன் ஒரு தெளிவான எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்கிறேன். இப்போது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே நமக்கு ஐவி வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனில் பதிமூணு இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதுவே வந்து புட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு இருந்தது. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐவி ஆனது அப்படியே டபுளாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ அதை பற்றி அந்த ஐவி இன்க்ரீஸ் ஆனதுனால ஆப்ஷன் ப்ரீமியமும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதை வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஐவி வந்து நல்லா குறைஞ்சிது. ஓகே, ப்ரீமியமும் வந்து நல்லா குறைஞ்சி வந்தது. ஓகேங்களா? ஸோ அது இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரி. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கரண்ட் வீக்கில் வந்து நான் காட்டுறேன். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் செட்டிங்ஸில் போயிட்டு இதில் வந்து எயித் எக்ஸ்பைரி வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எயித் எக்ஸ்பைரியில் வந்து பாருங்கள். ஸோ இதில் வந்து பிபி லெவல் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். ஓகே, ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்ட் வந்து நூற்றி நாலு ஆல்மோஸ்ட் செகண்ட் ஹாஃப்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மணிக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்பைரி நெருங்கிருச்சு. ஓகேங்களா? ஸோ நூ நூற்றி ரெண்டு ரூபா வந்து பிபி லெவல் வந்து வந்துருச்சு. ஸோ அப்படி இருந்த பிபி சடனாக வந்து எதனால் வந்து ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ அதோட இம்பேக்ட் தான் நமக்கு இதில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் பாருங்கள், ஒரு பத்து ரூபா ரேஞ்சில் இருக்கிறது நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து போயிருக்குது. ஓகே, ஸோ நம்ம வந்து சொல்லியிருந்தேன் லைவில் ஆக்சுவலி லைவ் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் இஷ்யூஸ்னால ஷட் டவுன் ஆயிடுச்சு பவரு. ஸோ அதனால் நம்ம லைவ் தொடர முடியல. ஓகேங்களா? ஸோ நான் இதில் வந்து வீடியோவிலையும் நான் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பிலோ இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து கால் ஆப்ஷன் வந்து செல் ஆகும், புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென்லேருந்து ஒன் ஃபிஃப்டி வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மூமெண்ட்டில் நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இங்கே ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் வந்தது. பட் நம்ம வந்து இவ்வளோ ஃபால் வந்து எதிர்பார்க்கல. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதிர்பார்த்தேன்னா இன்றைக்கி சைட்வேஸில் விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு முன்னாடியே நமக்கு வந்து ப்ரீமியம் எல்லாத்தையும் வந்து கரைச்சிட்டான். ஈவன் நெக்ஸ்ட் வீக்லேயும் ப்ரீமியத்தை வந்து கரைச்சி விட்டான். பட் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நியூஸ்னால மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய ஃபால் வந்து நடந்திருக்குது. அது அதே மாதிரி ஐவியும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இப்போ இங்கே இருக்கிற ஐவியை வந்து பாருங்கள், எஸ்டர்டே இந்த ஐவி ஐவியை காட்டிலும் இப்போ இருக்கிற ஐவியை வந்து பாருங்கள். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டு. ஸோ இதோட டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதோட ஐவி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா இருக்குது. அண்ட் புட் ஆப்ஷனோட ஐவி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாவும் பதினேழு ரூபாவும் வந்து புட் சைடில் இருந்தது. பட் இப்போ அதுவே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ஐவி வந்து இன்க்ரீஸ் ஆச்சுன்னாவே நமக்கு ஆப்ஷன் ப்ரீமியமும் வந்து ஆப்வியஸ்லி இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மூமெண்ட்டில் நல்ல ஒரு ஃபால் வந்தது. இந்த ஃபால் வந்த அளவுக்கு நமக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட காட்டுறேன் பாருங்கள். இந்த லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ட்ரேடு வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ எதனால் அப்படின்றதும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ இப்போ லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்ட் வந்து எத்தனை பாயிண்ட் வந்து ஃபால் ஆயிருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். Okay, so last thirty minutes அப்படின்னா பதினஞ்சு அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு நியர்பை வந்து எத்தனை பாயிண்ட் வந்து ஃபால் ஆயிருக்குது, high and low one sixty eight point வந்து ஃபால் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ த்ரீ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்துக்கோங்க. நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand three hundred strike வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். Eighth expiry twenty four thousand three hundred put. So இதில் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பாருங்கள், நமக்கு வந்து முந்நூறுலேருந்து இரநூறு கீழே வந்து க்ளோஸ் ஆகிருக்குது இல்லைங்களா? ஸோ க்ளோசிங் வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீல வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஆல்மோஸ்ட் ஒன் ஃபார்ட்டி வந்து ஒன் ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ நமக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி செவன் வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஆனால் நமக்கு ப்ரீமியம் வந்து எவ்வளோ க்ளோஸ் ஆயிருக்குது, டுவெண்ட்டி சிக்ஸில் தான் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா twenty four thousand three hundred இப்போ இருக்கிற ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது, டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குது இல்லைங்களா? Twenty four thousand three hundred ஸ்ட்ரைக்ல இருந்து இந்த ஸ்ட்ரைக்கை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க புட் ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படிங்கிறதுனால. ஸோ இதை வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ரீமியம் இருக்கோ அதுதான் உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸாக இருக்கும். Twenty four thousand three hundred minus twenty six போட்டிங்கன்னா twenty four thousand two seventy four. ஓகேங்களா? So twenty four thousand two seventy four அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ வந்து ஸ்பாட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்கே உங்களுக்கு எவ்வளோ ஸ்பாட் வந்து க்ளோசிங் காட்டுது, Twenty four thousand two seventy three. ஓகேங்களா? ஸோ ஒரு ரூபா வந்து முன்ன பின்ன இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து செட்டில்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து இன்றைக்கி நான் மார்னிங்கே வந்து லைவ்ல வந்து நான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்து ட்ரேட் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ட்ரேடே வந்து நான் நூற்றி பத்து ரூபாலேருந்து ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் வந்து க்ளோஸ் பண்ணிக்க சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவோட என் கார்டில் வந்து இன்னைக்கு நடந்த லைவ் வீடியோ வந்து கொடுக்குறேன், அட்டாச் பண்ணுறேன். ஸோ பார்க்காதவங்க அதை வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஐவி அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்து ஆப்ஷன் அஸ் ஏ ஆப்ஷன் பையராக நம்ம வந்து மார்க்கெட்டில் வெளியே இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து எப்போ ஐவி கம்மியாக இருக்கோ அந்த ப்ரீமியமும் வந்து நார்மலாக இருக்குதோ அந்த அன்னைக்கு வந்து நம்ம ட்ரேடை வந்து எடுத்தால் போதும். அதாவது ட்ரேட் அடிக்ஷன், நான் இன்னைக்கு வந்து ட்ரேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வந்து நடந்திருக்கிறது ஒரு நல்ல பாடமாக இருக்கும் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நம்ம வந்து விலாவரியாக வந்து கோர்ஸும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. So thank you very much. Have a nice day.